Hi friends, அனைவருக்குமே வணக்கம். திருச்சியில் நம்ம பாஜகவை சேர்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள், முக்கிய தலைவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. நம்ம திருச்சி ஏஆர் பாஷா அவர்கள் நம்ம தமிழ் மாநில பாஜகவுடைய துணைத் தலைவராக இருக்காரு, சிறுபான்மை அணி துணைத் தலைவராக இருக்காரு. தற்போது அவருடைய ஏற்பாட்டில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி திருச்சியில பல தரமான சம்பவங்களை பண்ணியிருக்காங்க. அதுவும் சமீபத்தில் வந்து 2024 மத்திய அரசுடைய அந்த பட்ஜெட் வந்து வெளியானது. இதுல சிறுபான்மையினர் பயன்பெறும் வகையில பல நலத்திட்ட உதவிகள், பல நலத்திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனை நன்றி செலுத்தும் விதமாக நம்ம திருச்சி ஏஆர் பாஷா அவர்கள் ஏற்பாட்டில் திருச்சியில பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பெரிய பெரிய பேனர்கள், போஸ்டர்கள் எல்லாம் ஒட்டி நம்ம மத்திய அரசுக்கும் மோடி அவர்களுடைய இந்த மத்திய பட்ஜெட்டுக்கும் நன்றி செலுத்தும் வகையில பல இடங்கள்ல பேனர்கள், போஸ்டர்கள்லாம் நம்ம திருச்சி ஏஆர் பாஷா அவர்களுடைய ஏற்பாட்டில் பண்ணியிருக்காங்க. இது திருச்சி முழுக்க பல இடங்கள்ல இந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு. முக்கியமாக திருச்சியில திமுகவினர் மெஜாரிட்டியா இருக்கும் பல பகுதிகளில் பாஜகவினருடைய இந்த சிறுபான்மையினர் போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. இதில் முக்கியமாக திருச்சி ஏஆர் பாஷா அவர்கள் மேற்கோள் காட்டி பல முக்கிய இந்த பட்ஜெட்டை வந்து சுட்டி காட்டுறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவ குழந்தைகள் மற்றும் மாணவ மாணவிகள் இலவசமாக கல்வி கற்றிட இந்த ஆண்டு சிறுபான்மை விவகார அமைச்சகத்திற்கு பட்ஜெட் மதிப்பீடு வந்து வெளியீடு பண்ணியிருக்காங்க. இதில் 3183 கோடி, அப்புறம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1575 கோடி கல்விக்கும், இது போன்று சிறுபான்மையினருடைய வளர்ச்சிக்காக மத்திய அரசு பல நலத்திட்டங்களை இவங்க வந்து பல கோடி, பலாயிரம் ரூபாய் கோடிகளை வந்து வாரி வழங்கியிருக்காங்க. அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஒரு சம்பவத்தை வந்து நம்ம திருச்சி ஏஆர் பாஷா அவர்கள் திருச்சி முழுக்க மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம திருச்சி ஏஆர் பாஷா அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். முக்கியமாக பாஜகவினுடைய வளர்ச்சி இது மாதிரி அடிமட்டத்திலிருந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், ஹிந்துக்கள் என அனைவரும் ஒன்று கூடி நம்ம பாஜகவை வந்து அடிமட்டத்திலிருந்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரி திருச்சி ஏஆர் பாஷா அவர்கள் போன்ற பல முக்கிய தலைவர்கள் மற்றும் பல முக்கிய தொண்டர்கள், நிர்வாகிகள் என அனைவரும் உழைப்பினால் தான் பாஜக தமிழகத்தில் வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. திருச்சி ஏஆர் பாஷா அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you friends.